இது நீல மற்றும் மஞ்சள் macaw, blue and yellow macaw என்று அழைக்கப்படும் கிளி. இது தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இவற்றின் தனித்துவமான நிறம் மற்றும் சமூக இயல்பு காரணமாக செல்லப்பிராணிகளாக மிகவும் பிரபலமானது. இது மார்மோசெட் எனப்படும் அணில் அளவுள்ள குரங்கு. இவை தென் அமெரிக்காவின் மழைக்காடுகளில் வாழ்கின்றன. இவை மரங்களில் வசிக்கும் பழக்கத்திற்கு பெயர் பெற்றவை. மேலும் அவற்றின் சிறிய அளவு மற்றும் நட்பு இயல்பு காரணமாக செல்லப்பிராணிகளாக மிகவும் பிரபலமாக உள்ளன. அமேசான் மழைக்காடுகள் உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல மழைக்காடு ஆகும். இது தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் ஆற்றுப்படுகையில் அமைந்துள்ளது. இது உலகின் மொத்த மழைக்காடுகளில் பாதியை உள்ளடக்கியது. மேலும் இது உலகின் மிகவும் பல்லுயிர் வளம் மிக்க இடங்களில் ஒன்றாகும். அமேசான் மழைக்காடுகளில் 40,000க்கும் மேற்பட்ட தாவர வகைகள், 1300 பறவை இனங்கள், 3000 மீன் வகைகள், 430 பாலூட்டி இனங்கள் மற்றும் 2.5 மில்லியன் பூச்சி இனங்கள் உள்ளன. இது உலகின் 20 விழுக்காடு ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. மேலும் இது உலகின் காலநிலை மற்றும் மழைப்பொழிவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மிக நீளமான நதி மற்றும் உலகின் மிகப்பெரிய வடிகால் பகுதியை கொண்டுள்ளது. இது தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் மழைக்காடுகள் வழியாக பாய்ந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் கலக்கிறது. இந்த நதி உலகின் பல்லுயிர் தன்மையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அமேசான் நதிக்கரையில் உள்ள ஒரு சிறிய கிராமம் போல் தெரிகிறது. அமேசான் நதி மற்றும் அதை சுற்றியுள்ள மழைக்காடுகள் உலகின் பல்லுயிர் பெருக்கத்திற்கு முக்கியமானவை. இந்த நதி சுமார் 3000 வகையான மீன்களுக்கு வாழ்விடமாக உள்ளது. மேலும் இந்த காடுகளில் பல்வேறு வகையான தாவரங்கள் மற்றும் விலங்குகள் உள்ளன.
இந்த இடம் அமேசான் நதிக்கரையில் உள்ள ஒரு பகுதியாகும். அமேசான் நதி உலகின் இரண்டாவது நீளமான நதியாகும். இது தென் அமெரிக்காவின் மிகப்பெரிய மழைக்காடுகள் வழியாக பாய்கிறது. இது உலகின் பல்லுயிர் வளம் மிக்க இடங்களில் ஒன்றாகும். மேலும் இது உலகின் 20 விழுக்காடு ஆக்சிஜனை உற்பத்தி செய்கிறது. இந்த நதியில் பல வகையான மீன்கள் மற்றும் பிற உயிரினங்கள் வாழ்கின்றன. மேலும் இந்த ஆற்றில் பறக்கும் ஆறு மற்றும் பாதாள ஆறு போன்ற ஆச்சரியமான அம்சங்களும் உள்ளன.